Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
நாடகமும் அரங்கியலும் தேசிய தொழில் தகமை பயிற்சிகள் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, வவுனியா ஆகிய 3 மாவட்டங்களிலும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ரவர் மண்டப அரங்க மன்றத்தின் பணிப்பாளர் ஜெயபிரகாஷ் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் நாடக கலைஞர்களின் தொழிற்தகமையினை மேம்படுத்தும் முகமாக இந்த செயற்திட்டம் எதிர்வரும் மாதம் முதல் விண்ணப்பதாரிகளை உள்ளீர்க்கும் செயற்பாடு ஆரம்பிக்கப்படவுள்ளது. கணிதம், விஞ்ஞானம், வர்த்தகம், கலை ஆகிய பிரிவுகளை கற்ற மாணவர்களுக்கு ஏற்கனவே நாடகமும் அரங்கியலும் உயர்கல்வி டிப்ளோமாவினை எமது ரவர்கோளினூடாக வழங்கி பூர்த்தி செய்தவர்களுக்கு திறந்த பல்கலைக்கழகத்துடன் இணைந்து கல்விமானி பட்டத்தினையும் வழங்கி வருகின்றோம். மாணவர்களையும் நாடக கலையும் வளர்க்கின்ற ஒரு செயற்பாடாகவே நாம் இதனை கருதுகின்றோம். 2 வருட நாடக கற்கை நெறியினூடாக இதனை வழங்கி வருகின்றோம். இந்த கற்கை நெறியினை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் முகமாக நடிப்பு சார்ந்த தேசிய தொழில் தகமை 4ஆம் தரத்தினை யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு போன்ற பிரதேசங்களில் ஆரம்பிக்க உள்ளோம். மேலும் பிரதேச தமிழ் நாடக கலைஞர்களை வளர்க்கும் முகமாக இந்த செயற்திட்டம் ஆரம்பமாக உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்.
எல்லாம் வல்ல கணபதீஸ்வர பெருமானுடைய ஆசியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் கலாநிதி சண்முக சர்மா ஜெயபிரகாஷ், டவர் மண்டப அரங்க மன்றத்தினுடைய கலாச்சார அமைச்சினுடைய நாடக மத்திய நிலையமான டவர் மண்டப அரங்கத்தினுடைய தமிழ் பிரிவு பிரதிப்பணிப்பாளர் கலாநிதி சண்முக சர்மா ஜெயபிரகாஷ். டவர் மண்டப அரங்கமன்றம் 1978ஆம் ஆண்டு பாராளுமன்ற இலக்கச் சட்டத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய தலைவராக பிரதம மந்திரி அவர்கள் விளங்குகின்றார். இந்த டவர் மண்டப அரங்கமன்றம் இவ்வளவு காலமாக கொழும்பை மையமாக வைத்துக்கொண்டு இயங்கி வந்தது. அதனுடைய இயக்கம் நாடகக் கலைஞர்களையும் அரங்கக் கலைஞர்களையும் வளர்ப்பதோடு அரங்கக்கலையையும் நாடகக்கலையையும் வளர்க்கின்ற ஒரு நிறுவனமாக இருந்தது. இப்பொழுது இது யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டு இயங்க ஆரம்பித்திருக்கின்றது. அந்த வகையில் காப்போதா உயர்தரம் சித்தியடைந்த கணிதம், விஞ்ஞானம், கலை, வர்த்தகம் என்ற துறைகளில் சித்தியடைந்த மாணவர்கள் நாடகமும் அரங்கியலும் உயர் டிப்ளோமா கற்கை நெறியை கற்று அதன் பின் யாழ்ப்பாணம் திறந்த பல்கலைக்கழகத்தில் பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன், அதாவது நாடகமும் அரங்கியல் கல்விமானி கற்கை பெற்று ஆசிரியர்களாக வருவதற்கான வாய்ப்பை இந்த டவர் மண்டப அரங்கமன்றம் ஆரம்பித்திருக்கின்றது. இது மாணவர்களையும் அதே நேரம் நாடகக்கலையையும் கலைஞர்களையும் ஊக்குவிக்கின்ற ஒரு செயற்பாடாக கருதுகின்றது. ஒன்று. ரெண்டாவது, இந்த உயர் டிப்ளோமா பாடநெறி 2 வருஷ பாடநெறி. அது யாரும் அந்த பாடநெறிக்குள் அப்ளை பண்ணி விண்ணப்பித்து அந்த பாடநெறியை கற்றுக்கொள்ளலாம்.
இந்த துறையினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக டவர் மண்டப அரங்கமன்றத்தினுடைய மிக முக்கியமான செயற்பாடாக இப்போ வரப்போகின்றது நடிப்பு சார்ந்த NVQ கற்கை நெறி. இந்த கற்கை நெறி 4ல் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். NVQ 4, NVQ 5 diploma, NVQ 6 high diploma, NVQ 7 degree. இந்த 4 தரத்தையும் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். முதலில் சர்டிஃபிகேட் கோர்ஸாக NVQ 4 நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதுவும் யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு பிரதேசங்களில் தமிழ் கலைஞர்களையும் நாடக கலைஞர்களையும் வளர்க்கிறதுக்காக ஆரம்பிக்க இருக்கின்றோம். இதில் மிக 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 முக்கியமாக தெரிய வேண்டியது, இந்த கற்கை நெறிக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதுக்கான தகுதிப்பாடுகள் என்ன என்பதுதான். இந்த கற்கை நெறிக்கு வயது எல்லை இல்லை, ஒன்று. ரெண்டாவது, அனைவரும் இந்த கற்கை நெறிக்கு தகுதி உடையவர்களாக இருப்பார்கள். ஓலெவல் பாஸ் பண்ண அனைவரும் இந்த கற்கை நெறிக்கு விருப்பம் இருந்தால் கற்றுக்கொள்ளலாம். இந்த கற்கை நெறிக்கு விண்ணப்பித்து கற்றுக்கொள்ளலாம். எந்த வயதினரும் இந்த கோர்ஸுக்கு உள்வாங்கலாம். அவங்கள அப்ளிகேஷன் போடலாம். அதே நேரம் அப்ளிகேஷன் போட்டு அவங்கள் அந்த கற்கையை ஆரம்பிக்க தொடர்ந்து செல்லலாம். அதே நேரம் எந்த தகுதி உள்ளவர்களும் ஏ லெவல் குவாலிஃபிகேஷன் இல்லாதவர்களும் அதில் வந்து கற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் ஒரு ப்ரொஃபஸர் லெவலில் இருக்கிறவர் நாடகத்துறையில் ஆழமான நாலேஜ் வேணும் என்று சொல்லுபவர்கள் வந்து கற்றுக்கொள்ளலாம். இந்த கற்கை நெறியில் இருக்கிற மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னென்று சொன்னால் ரெண்டு. ஒன்று, தியேட்டர் ஆக்டிங், மேடைக்கான நடிப்பு என்ன மாதிரியானது என்பதும், ரெண்டாவது கேமரா ஆக்டிங், கேமராவுக்கு முன்னாடி எவ்வாறு ஆக்ட் பண்ணுறது. இந்த கேமரா ஆக்டிங்கில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, தொலைக்காட்சி நாடகத்துக்கான நடிப்பை எவ்வாறு மேம்படுத்திக் கொள்வது. ரெண்டாவது, சினிமாக்கான ஆக்டிங், அதை எவ்வாறு மேம்படுத்திக் கொள்வது. இந்த ரெண்டு விதத்திலையும் தான் தியேட்டர் ஆக்டிங், கேமரா ஆக்டிங்கை பேஸ் பண்ணித்தான் முழுக்க முழுக்க இது செயற்பாடு சார்ந்த, செயல்நிறை சார்ந்த, ப்ராக்டிக்கல் சார்ந்த ஒரு பயிற்சி நெறியாக நடைபெற இருக்கின்றது. அதில் முதலாவது இந்த பாடநெறி வந்து கிழமைகளில் ஒரு நாள் நடைபெறும். சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு நாளும் நடைபெறும். காலையில் 8 மணி தொடங்கி மாலை 4 மணி வரை நடைபெற இருக்கின்றது. அதுக்கான ஆரம்பக்கட்ட நடவடிக்கைகள் டவர் மண்டப அரங்கமன்றம் யாழ்ப்பாணத்தில் செய்து கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, வவுனியா, மட்டக்களப்பில் அதுக்கான ஆரம்பக்கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த கற்கை நெறி NVQ முடித்த பின்னர் கண்டினியூஸாக தொடர்ந்து 5, 6, 7 என்பதும் ஆரம்பிக்க இருக்கின்றோம். மேலும் இந்த கோர்ஸை விட டவர் மண்டப அரங்கமன்றத்தினுடைய மிக முக்கியமான செயற்பாடாக யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண அரங்க திருவிழா ஜெஃப்னா தியேட்டர் ஃபெஸ்டிவல் ஒன்றை இவ்வருடம் சென்ற வருடம் செய்த மாதிரி, சென்ற வருடம் நாடக திருவிழா என்ற பெயரில் நாங்கள் செய்த அதை மாதிரி இந்த வருடம் அதை யாழ்ப்பாண அரங்க திருவிழா என்ற பெயரில், யாழ் அரங்க திருவிழா என்ற பெயரில் நடத்துறதுக்கு யோசித்திருக்கிறோம். அதுக்காக விண்ணப்பங்களை பல விண்ணப்பங்களை கோரி இருந்த நாங்கள் அதுக்கான விண்ணப்பங்களும் வந்திருக்கின்றது. அந்த விண்ணப்பங்களின் அடிப்படையிலும் கலைஞர்களுடைய ஒத்துழைப்பிலும் யாழ்ப்பாண மக்களுடைய அன்பிலும் ஆதரவிலும் இந்த நாடக விழா இவ்வருடம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். NVQ 4 என்ற அந்த பாடத்திட்டத்தை கற்பிக்கின்ற வளவாளர்களாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நாடக ஆளுமைகள், நாடக கர்த்தாக்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், இவர்கள்தான் இந்த NVQ பாடநெறியில் வந்து கற்பித்தலை மேற்கொள்ளப் போகின்றார்கள். அதே நேரம் சிங்கள கலைஞர்கள், சிங்கள ஆர்டிஸ்ட், இந்த நடிப்பு சார்ந்த உயர்தளத்தில் இயங்குகின்ற சிங்கள நாடக கலைஞர்களும் இந்த கற்கை நெறிக்கு விரிவுரையாளர்களாக வருவார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடநெறியை ஆரம்பிப்பதற்கான மிக முக்கியமான நோக்கம், நாடகமும் அரங்கியலும் கல்வித்துறையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது இயர் 6 இருந்து இயர் 13 மட்டும் பாடசாலை மட்டத்தில் இருக்குது. அந்த கோர்ஸ் படித்து முடிஞ்ச பிறகு யூனிவர்சிட்டிக்கு போனால் படிக்கலாம், அல்லது காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் போனால் படிக்கலாம். இந்த கல்வித்துறை கல்வி சார்ந்து தான் மேலே போகணும் என்ற ஒரு சூழ்நிலை எல்லா இடத்துலையும் இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் சிங்கள மொழியிலையும் இருக்குது, தமிழ் மொழியிலையும் இருக்குது. ஏ லெவலில் ட்ராமா எடுத்தால் தான் உயர் யூனிவர்சிட்டியில் படிக்கலாம். ஆனால் அந்த எண்ணம் இல்லாமல் இந்த கற்கை நெறி அனைவரும் கற்கலாம். அதாவது ஏ லெவல் படித்தாலும் கற்கலாம், ஏ லெவல் படிக்காட்டியும் கற்கலாம், நாடகத்தில் விருப்பம் இருக்கிறார்கள் கற்கலாம். அதனால் என்ன தெரியுது, இந்த கற்கை நெறியை நாங்கள் இன்னும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டிய நோக்கத்தில் அதனை கொண்டு செல்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள் இல்லாமல் இரு பரந்தப்பட்ட வட்டத்தில் நாங்கள் இதை முன்னெடுத்து கொண்டு செல்கின்றோம். இந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் செயற்படுகின்றோம். விண்ணப்பங்களை டவர் ஹோல் தியேட்டர் ஃபவுண்டேஷன் என்னும் வெப்சைட்டின் ஊடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கான விண்ணப்பங்கள் அடுத்த மாதம் பத்திரிகைகளிலேயும் முகப்புத்தகங்களின் ஊடாகவும் எங்களுடைய வெப்சைட்டின் ஊடாகவும் வெளிவரும். மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயிருந்தால் தொலைபேசி இலக்கம் 0777 911 425 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். டவர் மண்டப அரங்கமன்றம் செய்கின்ற மிக முக்கியமான வேலை high diploma and drama and theatre என்ற கற்கையை யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்தது. இந்த கற்கை நெறியினூடாக கற்கின்றவர்கள் திறந்த பல்கலைக்கழகத்தின் பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் கல்விமானி கற்கையை மேற்கொள்வார்கள். அவர்கள் பிறகு ஆசிரியர்களாக வருவார்கள். பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் கல்விமானி கற்கை என்பது தனிப்பட்ட முறையில் ஆசிரியர்களாக வருவதற்கான கற்றல் கல்வி முறை. சரியோ? யூனிவர்சிட்டி என்ன செய்யுதுன்னு சொன்னால், university drama and theatre degree கொடுக்குது. இந்த ட்ராமா அண்ட் தியேட்டர் டிகிரிக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று சொல்லி சொன்னால், ட்ராமா அண்ட் தியேட்டர் டிகிரி அவங்க professional personality for drama and theatre, நாடக ஆளுமையாக வருவதற்கான ஒரு கற்றல் செயற்பாடு தான் யூனிவர்சிட்டி கொடுக்குது. ஆனால் Tower Hall Theatre Foundation Open யூனிவர்சிட்டியோடு இணைந்து இந்த பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் கொடுக்குது என்று சொன்னால், அது ஆசிரியர் நாடகமும் அரங்கியலும் கற்பிப்பதற்கான ஆளுமையுடைய ஆசிரியராக வருவதற்கான கற்றல், அது தொழில் சார்ந்த கற்றல். இது தொழில் சார்ந்த கற்றல் இல்லை யூனிவர்சிட்டி, அது ப்ரொஃபஷனலான கற்றல். அப்போ இதில் நீங்கள் படிச்சீங்களா இந்த டீச்சிங்குக்கான வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுவும் தெளிவாக இதில் தெளிவான ஒரு அறிவு இருக்கணும். என்னென்னா, யூனிவர்சிட்டியில் படித்து வெளியில் வந்தாக்கள் அவங்க டீச்சர்ஸாக போகலாம், வேறு எங்கேயும் போய் வேலை செய்யலாம். ஆனால் அவங்களுக்கு ஒரு பேரியர் இல்லை. அவங்க திரும்ப என்ன செய்வாங்க, அவங்க திரும்ப டீச்சராக வந்த பிறகு அவங்க பிஇடி பிஜிடி இது படிச்சுத்தான் அவங்க டீச்சருக்கான தகுதியை வளர்த்து கொள்வாங்க. இங்கே ஆசிரியருக்கான அடிப்படை அறிவோடு கற்றல் அறிவோடு வர்றபடியாக இவங்கள் நேரடியாக ஆசிரியராக வருவாங்க. இவர்கள் யூனிவர்சிட்டியிலேருந்து வர்றவங்கள் திரும்ப அவங்கள் கற்பித்ததற்கான பயிற்சியை பெற்றுத்தான் அவங்கள் ஆசிரியத்துவத்தை பூரணப்படுத்தலாம். இந்த விஷயத்தை டவர் மண்ட அரங்கமன்றம் செய்து வருகின்றது. இதனூடாக வேலை வாய்ப்பையும் கொடுக்குது. ஆனால் NVQ level மூலமாக அது சாத்தியப்படாது. ஏனென்றால் NVQ level நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் எங்கே கொண்டு போய் காட்டினாலும், உலகத்தில் எந்த இடத்துல கொண்டு போய் காட்டினாலும் அதுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்படும், ஒரு உங்களுக்கான முன்னுரிமை வழங்கப்படும். You are a professional drama artist. யூனிவர்சிட்டியிலேருந்து வெளியே வரும்போது எப்படி ஒரு ப்ரொஃபஷனல் ட்ராமா ஆர்டிஸ்டாக நீங்கள் கருதப்படுகிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் ப்ரொஃபஷனல் ஆக்டராக கருதப்படுவீர்கள்.
இது சினிமாவுக்கும் வரும், தொலைக்காட்சிக்கும் வரும், மேடைக்கும் வரும். இந்த மூன்று தளத்திலையும் இயங்குறதுக்கான அனுமதியை உங்களுக்கு வழங்கும். இங்கே இருக்கிற பலர் வந்து நடிக்க தெரியும், பேச தெரியும். பல பேருக்கு அதுக்கான சர்டிஃபிகேட், சான்றிதழ்கள் இல்லை. எனக்கு அதுக்கான நடிக்கிறதுக்கான அந்த தகுதி என்னிடம் இல்லை என்ற மாதிரி தான் இருக்கும். இதே நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வெளிநாட்டுக்கு கூட்டிக் கொண்டு போனீங்கடா, எஸ் I have the இந்த சர்டிஃபிகேட் இருக்குன்னு நீங்கள் காட்டினீங்கடா, உங்களுக்கு அந்த தியேட்டர்லேயோ அல்லது அந்த நாடகம் சார்ந்த நிகழ்த்துக்களை சார்ந்த ஒர்க் பண்ணுற இடங்கள்லையோ முன்னுரிமை வழங்கப்படும். அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும்.